தானே இயங்கக்கூடிய பொருளுக்கு தான் தானியம். அப்போ மனதிற்கு இந்த எண்ணங்களை உண்டு பண்ண சொல்றவர் யாரு? மனதை பயன்படுத்துபவன் மனிதன். புத்தியை பயன்படுத்துபவன் புத்தன். சித்தத்தை பயன்படுத்துபவன் சித்தன். இந்த சித்தத்தை எல்லாராலையும் உணர முடியும். ஆனா அதை நம்ம கவனிச்சிருக்க மாட்டோம். மனம் அவ்வளோ பெரிய விஷயமா? ஆமாங்க. இந்த மனம் என்னெல்லாம் செய்யுங்கிற ரகசியத்தை இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்றேன். மனுஷனுக்கு மனிதன் ஏன் பேர் வந்திருக்கு அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? நீங்க யோசிச்சிருக்கீங்களா? அதாவது நாம் நம்மளுடைய தமிழை நன்றாக கற்றுக்கொண்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதில் உள்ள வினையையும் செயல்பாடுகளையும் ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். பூமி, பூமிக்கு செய்யுள்ள உலகம், அண்டம் இப்படிலாம் நம்ம பார்த்துருக்கோம். அப்போ உலகம் இந்த வார்த்தை எதுலேருந்து வந்திருக்கும்? உலகு, உலவும் இப்படி வந்திருக்கும். அதாவது உலவுனா என்ன? அதுக்கு முத பொருள் பார்ப்போம். உலவுனா சுற்றுகின்ற பொருளுக்கெல்லாம் உலவுன்னு பேரு. எப்படி நீங்க பேச்சு வழக்குல இங்க அங்க உலவிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் இப்போ கூட மருவி உலர்த்திக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னதுன்னா அங்கே இங்கேயும் சுத்திக்கிட்டு இருக்க அப்படிங்கிறதுக்கு தான் அந்த உலகு. அப்போ உலகம் எப்படி வந்திருக்குன்னு உங்களுக்கு புரியுதுங்களா? இதே மாதிரி அண்டம், அண்டம்னா உருண்டைன்னு அர்த்தம். அதாவது தெலுங்குல கூட அண்டான்னு சொல்லுவாங்க. எதுக்கு? முட்டைக்கு. அப்போ முட்டை வடிவ உருண்டை வடிவ பொருளுக்கெல்லாம் அண்டான்னு பேரு. இப்ப தெரியுதுங்களா அண்டம் உலகம் எங்கிருந்து வந்திருக்குன்னு அதோடைய பொருள் தெரியுதுங்களா உங்களுக்கு? இதே மாதிரி இன்னொன்னு சொல்றேன், தானியம். தானியத்துக்கு ஏன் தானியம்னு பேர் வந்திருக்கும்? அதாவது தானே இயங்கக்கூடிய, அதாவது இப்போ விதையை போட்டுட்டேன்னு வைங்களேன், அதுவே தானாவே முளைச்சி வந்துடுறதை பார்த்துருக்கோம். அதை தான் தானே இயங்கக்கூடிய பொருளுக்கு தான் தானியம். வணக்கம், தமிழ் கலைகள் மற்றும் வாழ்வியல் சார் ஆய்வாளர் உங்கள் செந்தில்நாதன். இப்ப இதுக்கெல்லாம் இவ்வளவு சிறப்பா பேர் வச்சவன் தனக்கு மனிதன் சாதாரணமா பேர் வச்சிருப்பான்னு நினைக்கிறீங்க? அதுல எவ்வளவு சிறப்பு இருக்கணும். சாதாரண ஆளாங்க மனிதன், இந்த உலகத்தையே கட்டி ஆள்றபோன் மனிதன் எவ்வளவு வல்லமை பொருந்தி வந்து தெரியுமா? அதாவது இப்போ காட்டுக்குள்ள இருக்கிற புலி, சிங்கம் இந்த மாதிரி கொடிய மிருகங்களையே அவன் கூண்டுக்குள்ள அடைச்சி வச்சு அசால்ட்டா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கான். ஆனா இன்னொன்னு பாருங்க, உருவத்துல அவ்வளோ பெரிய சைஸ் யானை, அதை அசால்ட்டா வேடிக்கை காமிச்சு அப்படி கூப்பிட்டு போயிட்டு இருக்கான். அது சொல்றதெல்லாம் கேட்குது. இன்னும் சொல்ல போனா அவ்வளோ பெரிய யானையை பிச்சை எடுக்கிறதுக்கு உபயோகப்படுத்துறாங்க. எவ்வளவு ஒரு வேடிக்கையான இது பாருங்க. இவ்வளவு வல்லமைக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அவனுடைய வீரமா, இல்ல அவனுடைய உடல் தோற்றமா, இல்ல அவனுடைய அறிவா? இதெல்லாம் தாண்டி இன்னும் ஒரு சிறப்பு இருக்குங்க அவன்கிட்ட, அதுதான் அவனுடைய மனம். இப்போ உங்களுக்கு ஏதாவது புரியுதா மனிதன் ஏன் பெயர் வந்திருக்குன்னு? அதாவது மனதை பயன்படுத்துபவன் மனிதன். அதனாலதான் அவனுக்கு பெயர் மனதன். இந்த மனதன்கிறதான் மனதன் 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 பிற்காலத்துல மருவி மனிதன் வந்திருக்கு. இப்போ மனம்னா என்ன? அதை பத்தி பேசணும்னா ஒரு ஆண்டுகள் பேசினா கூட காலம் பத்தாதுங்க. அது அவ்வளோ பெரிய டாபிக். அதை பத்தின விரிவா இன்னொரு நான் ஒரு வீடியோல நம்ம பார்ப்போம். இப்போ அதை எளிமையா உங்களுக்கு நான் இப்போ சொல்ல முயற்சி பண்றேன். இப்போ மனம், அப்போ மனம் என்ன செய்யும்? மனம்னா என்ன? மனம் அவ்வளோ பெரிய விஷயமா? ஆமாங்க. இந்த மனம் என்னெல்லாம் செய்யுங்கிற ரகசியத்தை இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதாவது மனம் எண்ணங்களை உருவாக்கும். எப்படி? ஏ இங்கே வா, இங்கே போ, அதை பார்க்காத, இந்த வீடியோ பார்க்காத, அவன் சொல்கிறத கேட்காத, இப்படிலாம் சொல்லுது பார்த்தீங்களா? இந்த எண்ணங்களை உருவாக்குதுல, இதுக்கு பேர் தான் மனம். அப்போ மனம்னா இவ்வளவுதானா? இப்போ மனம்னா எண்ணங்களை உண்டு பண்ணுதுன்னு நான் சொல்லியிருக்கேன். அப்போ மனதிற்கு இந்த எண்ணங்களை உண்டு பண்ண சொல்றவர் யாரு? என்ன சொல்லுவீங்க? கடவுள்னு சொல்லுவோம். இதுக்கு சரி, இதுக்கு முன்னாடி இன்னும் ரெண்டு சிறப்பான விஷயங்களை நான் சொல்றேன். அதுதான் புத்தி, சித்தம். மனம், புத்தி, சித்தம், இந்த மூன்று விஷயங்கள் நமக்குள்ள அடங்கியிருக்கு. இப்போ புத்தினா என்ன? இந்த மனதில் ஏற்படக்கூடிய எண்ணங்களுக்கு ஏற்றவாறு நம் உடலை உந்துதல் செய்து செயல்பட வைக்கிறது தான் இந்த புத்தி. புரியலைங்களா? இப்போ நான் புரியுற மாதிரி எளிமையாக உங்களுக்கு சொல்றேன். இப்போ நமக்கு ஒரு மாம்பழம் சாப்பிடணும்னு ஒரு மனசுல ஒரு எண்ணம் தோன்றுது. உடனே நம்ம டக்குன்னு எழுந்து போய் ஒரு கடையில போய் அந்த மாம்பழத்தை வாங்க போவோம். இல்லைன்னா இன்னொன்று பண்ணுவோம், நம்ம கையில மொபைலை எடுத்து ஒரு ஆப் மூலியமா அதை ஆர்டர் பண்ணி அதை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவோம். இப்படி அந்த மாம்பழம் வாங்குறதுக்கு நம்ம நடந்து போறது, இல்லைன்னா அந்த ஆப் மூலியமா வாங்குறதுக்கு செயல்படுறோம்ல, இந்த செயல்பட வைப்பது தான் புத்தி. இப்ப நம்ம எல்லாரும் இந்த புத்தி கெட்டவன்னு சொல்றதை எல்லாரும் கவனிச்சிருக்கீங்களா? ஏன் அப்படி சொல்றோம்? அப்ப புத்தி கெட்டவன்னா என்ன? அதாவது இப்போ உதாரணத்துக்கு இன்னொன்று சொல்றேன். எனக்கு இந்த இடத்துல போனா ஒரு 1,00,000 ரூபாய் கிடைக்கும் அப்படின்னா நான் எழுந்து போய் உடனே அதை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணாம, இப்போ எனக்கு கொஞ்சம் உடம்பு டயர்டா இருக்கு, அப்புறம் போய்க்கலாம் அப்படின்னு அந்த நம்ம அறிவு மந்தமாகுது பார்த்தீங்களா? இதுக்கு பேர் தான் புத்தி கெட்டவன். மனசுல நிறைய எண்ணங்கள்லாம் தோன்றும். நம்ம அங்க போனால் அதை வாங்கணும், பெரிய லெவல்ல வரணும், அப்படி இப்படின்னு எண்ணங்கள் இருக்கும். ஆனா அவன் அதை செயல்படுத்தாம இருக்கிறவன் தான் இந்த புத்தி கெட்டவன் சொல்றோம். நம்ம மனதுல ஏற்படக்கூடிய எண்ணங்களுக்கு ஏற்றவாறு புத்திய வேகமா செயல்படுத்தி அதன் மூலம் முயற்சி எடுக்கிறான் பாருங்க, அவன் தான் வாழ்க்கையில நிறைய வெற்றி பெறுறான். இப்போ மனம் புத்தி பார்த்தோம் இல்லையா? இவங்களுக்கெல்லாம் தலையா இருக்கிறவர் தான் சித்தம். இவர் என்ன பண்ணுவாருன்னா, இந்த மனதிற்கு எண்ணங்களை ஏற்படுத்தி அதை செயல்பட வச்சு அதுல அனுபவத்தையும் அறிவையும் பெறுபவர் தான் இந்த சித்தம். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? இந்த சித்தத்தை எல்லாராலையும் உணர முடியும். ஆனா அதை நம்ம கவனிச்சிருக்க மாட்டோம். இப்போ நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நடந்த ஒரு அனுபவத்தையே உங்களுக்கு இதுல ஒரு உதாரணமா நான் சொல்றேன். இப்போ நம்ம சின்ன வயசுல எல்லாத்துக்கும் ஒரு பைக் ஓட்டணும், பைக் வாங்கணும் அப்படிங்கிற மனசுல ஒரு ஆசை வந்திருக்கும். அதுக்கு என்ன பண்ணுவோம்? நிறைய காசு சேர்த்து வைப்போம், இல்லை நம்ம அப்பாட்ட கேட்டிருப்போம். அப்படி வாங்க முடியாட்டிட்டும் டக்குன்னு என்ன பண்ணுவோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட யார்ட்டையாவது வண்டி வாங்கி அது பழகணும் அப்படின்னு ஒரு எண்ணங்கள் நமக்கு எல்லாத்துக்குமே ஏற்பட்டிருக்கும் இல்லையா? சரி, வாங்கிட்டோம், எப்படியாவது ஒரு பைக்கை நம்ம வாங்கிட்டோம். வாங்கிட்டு அதில் பழகுவோம். என்ன செய்வோம்? முதல் கிளச்சை பிடிக்கணும், கியர் போடணும், ஆக்சிலேட்டரை மெதுவாக கொடுக்கணும், கிளச்சை மெதுவாக விட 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 ஆக்சிலேட்டர் மெதுவாக கொடுக்கணும். அப்போ அந்த வண்டி என்ன செய்யும்? அப்படி மெதுவாக மூவ் ஆகும். அப்படியே கொஞ்சம் மெதுவாக மூவ் ஆகி மூவ் ஆகி கொஞ்சம் ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கும்.
லெஃப்டில் பார்ப்போம், ரைட்டில் பார்ப்போம், அப்படியே மெதுவாக போய்கிட்டு இருப்போம். இப்படி தான் நம்ம எல்லாருமே அந்த வண்டி பழகியிருப்போம். இப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, முன்னாடி வண்டி பழகின மாதிரியே இப்போ நம்ம வண்டி எடுக்கிறோம். இப்போ நம்ம ஆஃபீஸ்க்கு போகிறோம் அப்படின்ட்டு வண்டி எடுக்கிறோம்னு வைங்களேன், முன்னாடி ஒரு பழகின மாதிரி மெதுவாக கிளச்சை பிடிக்கணும், மெதுவாக கியர் போட்டு அந்த கிளச்சை மெதுவாக விட விட ஆக்சிடென்ட் விட்டு இப்படியே மெதுவாக போய் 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 இப்படியேவா நம்ம ஆஃபீஸ் போகிறோம். இதை எதையுமே கவனிக்கிறது இல்லை. சாவி போடுறோம், ஆட்டோமேட்டிக்காக கை எல்லாம் வேலை செய்யுது, காலில் கியர் போடுறோம், ஆக்சிடென்ட் கொடுக்குறோம், நேராக நம்ம இந்த பாயிண்ட்ல எடுத்தோம்னா நேராக ஆஃபீஸ் போய் நிற்கிறோம். இதுக்கு இடையில என்ன நடந்தது, எப்படி நம்ம வண்டி ஓட்டணும், கை என்ன செஞ்சிச்சு, கால் என்ன செஞ்சிச்சுன்னு ஏதாவது உங்களுக்கு ஞாபகம் இருக்குமா? அது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக அப்படியே நடந்திருக்கும். அதை பற்றின இதே நம்ம யோசனையே நமக்கு இருந்திருக்காது இல்லைங்களா? எப்படி இதெல்லாம் நடக்குது? அப்போ பழகும் போது இருந்த மாதிரி இப்போ இல்லையே அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அந்த நம்ம வண்டி பழகும் போது ஒன் பை ஒன்னாக நம்ம என்னென்ன ஸ்டெப்பில் பழகணுமோ அது ஃபுல்லாக செயல்பட வச்சு நம்ம மனசுக்குள்ளே பதிஞ்சு அதை இப்போ நம்ம வேகமாக இயக்குது பார்த்தீங்களா? இதுதான் சித்தம். இப்போ என்னன்னா, நம்ம மனசில் வண்டி வாங்கணும், வண்டி பழகணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்தது. அதை புத்தி என்ன செய்யுது, அதை செயல்படுத்தி வண்டியை நம்ம பழக வைக்குது. இந்த வண்டி ஓட்டி பழகின விஷயங்களை பதிந்து வச்சு கொள்றது தான் சித்தம். இதனால தான் அந்த நமக்கு அந்த வண்டி ஓட்டின அந்த பழக்கங்கள் எதுவுமே இல்லாமல் ஆட்டோமேட்டிக்காக நம்மளால் எளிமையாக அந்த வண்டியை ஓட்ட முடியுது. ஸோ இதன் வழியாகத்தான் நம்ம முதல் வண்டி பழகும் போது இருந்த மாதிரி இல்லாமல் இப்போ ரொம்ப எளிமையாக நம்ம சித்தத்தில் பதிஞ்சதை வச்சு தான் இந்த வண்டியை நம்ம இயக்குறோம். இப்போ புரியுதா உங்களுக்கு? ஒரு விஷயம் யோசிச்சிங்களா? சித்தத்துக்கும் சித்தருக்கும் ஏதாவது சம்மந்தம் உண்டா அப்படின்னா இருக்கு. அதாவது மனதை பயன்படுத்துபவன் மனிதன், புத்தியை பயன்படுத்துபவன் புத்தன், சித்தத்தை பயன்படுத்துபவன் சித்தன். புத்தியை சிறப்பாக செயல்பட வைக்கும் புத்தர்கள் அதை படிப்பதற்கும் அதன் மூலம் அறிவை அடுத்தவர்களிடம் பகிர்வதற்கும் செயல்பட்டு கொண்டே இருப்பார்கள். அப்ப சித்தர்கள்லாம் யாரு? அதாவது உண்மையான அறிவை கொண்டு தனக்குள் இருக்கும் இன்பத்தை அடைபவர்கள் தான் சித்தர்கள். இப்ப முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம மனதிற்கு மாம்பழம் சாப்பிடணும்னு ஒரு ஆசை வருதுன்னு வைங்க. இந்த மனதிற்குடைய உதவி இல்லாமல், புத்தியினுடைய உதவி இல்லாமல் அந்த மாம்பழனுடைய சுவையை தனக்குள் கொண்டுட்டு வந்து அதை அனுபவிப்பவர் தான் சித்தன். என்ன குழப்புறான்னு நினைக்கிறீங்களா? சரி, நம்ம இப்போ உங்கள் வாழ்க்கையில் நடந்ததே ஒரு உதாரணமாக சொல்கிறேன். இப்போ நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு எங்கேயாவது போயிருப்போம். அங்கே போன இடத்துல இந்த இடத்த எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க, எனக்கு கனவுல வந்த மாதிரி இருக்க அப்படின்னு நமக்கு எல்லாத்துக்குமே ஒரு அனுபவம் இருக்கும் இல்லையா? யோசிச்சிருக்கீங்களா? ஏன் இந்த மாதிரி நமக்கு தோணுது, கனவுல நடந்த விஷயங்களுக்கு இங்கே எப்படி இங்கே பார்த்த மாதிரி தோணுது அப்படின்னு ஏதாவது யோசிச்சிருக்கீங்களா? அப்போ நம்ம கனவுல நடந்த விஷயம் சித்தத்துல பதிஞ்சு அதே மாதிரி நிஜ வாழ்க்கையிலையும் அதே மாதிரியே நடக்குது. இப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? நம்ம சித்தத்தில் பதிந்த அந்த எந்த ஒரு விஷயமும் நம்ம நிஜ வாழ்க்கையிலையும் கண்டிப்பா நடக்கும். இது மாதிரி தான் sithargal வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த சித்தத்தை தொடர்றதுங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லைங்க.
அது ஒரு மிகப்பெரிய விஷயம். அதாவது சித்தர்கள்லாம் பல பயிற்சியின் மூலம் இந்த சித்தத்தை அடைஞ்சிருக்காங்க. என்னுடைய புரிதலின்படி ஓலைச்சுவடியில கிடைச்ச பல ரகசியங்களை ஆய்வு செய்து உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து தெளிவுறுவோம். எங்களோடு இணைந்திருங்கள்.